Hello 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 G hello நண்பா இருக்கியா? ஆ சரி, கெயின் ட்ரிபிள் கொடுடா. ஹலோ அப்படி அருமை பட்ட சரி முக்கியமான வார்த்தைடா பாய்ப்பையில.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா நீ நல்லா இருக்கணும். சேதுபதி ராமநாடா அன்னையே ராமநாடா ராமநாடாம் ராமநாடா.
சேதுபதி ராமநாடா,
டேய்
சேதுபதி ராமநாடா, சேதுபதி ராமநாடா,
ஆஹா சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற செல்ல முகமிள்ளச்சாமி வாரிணையா வாரிணையா வாரிணையா.
சேதுபதி தேவர் பட்ட, சேதுபதி தேவர் பட்ட, சேதுபதி தேவர் பட்ட செல்ல மகை வாரணையா வாரணையா வாரணையா.
நாட்டத்தில சிறந்தவனா ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையில வீரனடா நான். திக்கித்து கள்ளர் முகமிள்ளச்சாமி சபைபாதம் அணிந்து இந்த சபதனிலே வாரேனையா வாரேனையா வாரேனையா.
நாட்டத்தில் சிறந்தவனா, ஆட்டத்தில் சிறந்தவனா, ஆட்டத்தில் சிறந்தவனா, தெக்கி கள்ள மகர் வாரணையா வாரணையா வாரணையா.
வடக்கும் வாசலிலே காட்சி தருவான், வெள்ள குதிரை ஏறி நீதி வருவான்.
வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ளக்குதிரை மீது தான் வருவார்.
ஹலோ வடக்கு வாசலிலே காட்சி வருவா, வெள்ள குதிரை ஏறி நீரி வருவாள்.
அந்த வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ளை குதிரை மீது துணை வருவார்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவாள், வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவள் தருவாள். திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வாள்.
வேண்டுவர்க்கு வேண்டுவர்க்கு இவள் தருவா, அந்த வேற்காட்டு கருமாரி துணை இருப்பா.
ஏ அம்மா அம்மா கருமாரி அம்மா, அருள் தரணும் திரிசூலி அம்மா.
அடே அம்மா அம்மா எங்க மாரியம்மா, அருள் தர வேணும் சோழியம்மா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீரி வருவாள்.
அந்த வடக்கு வாசலில காட்சி தருவா, வெள்ளை குதிரை மீது தான் வருவா.
ஹலோ ஆட்டமாடி வந்திடுவாள் இவள் வேற்காடு கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவாள் இவள், பாட்டுக்கீடு தந்திடுவாள்.
ஆபத்திலே துணை இவள் ஆங்கார திரிசூலியம்மா. நாயகி மாரியம்மா இவள் நாகம்மாகவே மாறிடுவாள். நம்பினார்க்கு துணை புரிய இவள் நல்வழியை தந்திடுவாள்.
அம்மா அம்மா எங்க மாரியம்மா,
அருள் தரணும் திரிசூலியம்மா.
சிகப்பு சேலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீது
சிங்கத்தின் மீதிலே பவனி வருவாள். அகில உலகையும் ஆள்பவளே அருள்மிகுந்த காளி.
அகில உலகில் வாழ்பவளே எங்கள் அகரதை வெள்ளி வாடியம்மா.
கருணை உள்ளம் கொண்ட எங்கள் அருளை மாறி தாயே. உன் புன்னகையை கண்டாலே உன்னை எங்கள் கோடி
உன்னகையில் கொண்டாடி உன்னகையில் போடி,
பூவாட காரியம்மா வர வேண்டும் நீலி.
அந்த பூவாட காரியம்மல் வர வேண்டும் தாயே.
வெள்ளி செவ்வாகெல்லாம் விழா கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கோ நல்ல காலம்மா.
அட வெள்ளி சிவாயில விளக்கோலோ, இந்த வேண்டி வந்த பக்தருக்கு திருக்கோலோ.
ஆடி மாசம் உனக்கு திருநாளா, ஆடி மாசம் உனக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெரும் நாளா.
ஆடி மாசம் அம்மானுக்கு திருநாளோ, அம்மா உந்தனுக்கு பெருநாளோ.
சிவப்பு சேலையிலே காட்சி தருவா, சிங்கத்தின் மீதிலே பவனி வருவாள். வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ளக்குதிரை ஏறி நீலி வருவாள்.
சிகப்பு சேலையில்
புடி சாமி, பிடிச்சுக்க, உட்கார வைங்கம்மா. போதும் தாயி, நெல்லு சாமி. உன்னை எந்த நேரம் நான் வா தாயேன்னு அழைக்கிறோமோ அப்பொழுதுதான் வரணும். இல்லை சாமி, அது வரைக்கும் அனவசியப்படாது.
ஆ
அடே அப்பா தாயே முத்துமாரி, உன்னுடைய வாசலுக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷம் ஆச்சு.
சரி.
இந்த வருஷம் தாயா கொடுத்து வச்சிருக்குது.
ஆ
அருமையான ஒரு கூட்டம், பெருமையான ஒரு இடத்திற்கு நமக்கெல்லாம் வாய்ப்பளித்த விழா கமிட்டியார்களுக்கும் நமது நாடகத்தினுடைய அமைப்பாளர் ஆளுவலைச் சேர்ந்த ராசுகுட்டி அருமையப்பா அவர்களுக்கும் எங்களுடைய கலைப்பணியின் சார்பாக நன்றியை நன்றி கடந்த வணக்கம் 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 ஆமா, என்றும் எனது தாய் தந்தையாக நான் வணங்கக்கூடிய பக்க மேளங்களுக்கு முதல்ல நன்றி.
ஆ வணக்கம் வணக்கம்.
உண்மைதானே?
உண்மைதாப்பா.
காலையில வரைக்கும், அதுக்கப்புறம் தான் நீ வீட்டு போயிடலையா வாய்ப்பில்.
ஆ அப்புறம் அப்புறம் நாளைக்கு வேணாமாப்பா?
நாளைக்கு நைட்டுக்கு வா, காலையில் வீட்டுக்கு போய் படுத்துரு.
அட பாய்ப்பல.
நம்மளை எல்லாம் இந்த உலகத்தில் ஒரு பேருமுகளோட இன்னைக்கு நம்மளை ஒன்று சேர்த்துட்டு இருக்கிற அருமையான ஒரு யூடியூப் சேனல் உங்களை இருக்கிறீங்களா?
ஆ சரி. ஆ ஆ ஆ
தயவு செஞ்சு அதை ஆஃப் பண்ணுறேன். ஏற்கனவே இங்கே கண்ணு கூசுது நிறையா இருக்குது வளைச்சு. S K S Tamil YouTube channel உரிமையாளர் நேசமணி அவர்களுக்கும் அதில் பணிபுரியக்கூடிய அன்பு நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் போட்டு விட்றா சாமி, நல்லா இருப்பேன். ஏன்னா குடும்பத்தில் உங்களை வச்சு பல பிரச்சனை வருது. நாங்கள் விளையாட்டாக பேசுகிறது போல் வீட்டில் வினயமாயிருது. அதன் பிறகு இப்படித்தான் ஒளி ஒளி அமைப்பு அமைக்க வேண்டும் என்று சென்ற இடமெல்லாம் ஒரு பெரு பெயர் புகழ் பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அருமையான ஒளியமைப்பு சாதனம் வைரவா ஆடியோஸ்.
அருமை அருமை அருமை.
வைரவா அதனுடைய உரிமையாளருக்கும் பணிபுரியும் நண்பர்களுக்கும் நன்றி. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பார்த்து, அந்த வருஷம் பார்த்துடலாம், பௌர்ணமிக்கு வந்துருவோம்.
ஆ
இருந்துட்டாலும் தாயினுடைய வாசலுக்கு வந்திருக்கமா இல்லையா?
ஆமா.
அதனால தாயவளை வணங்கி கதைக்கு போகலாம்.
ஆ
பேர் வேற்று விளங்குகின்ற அங்கார நீரி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி, கெடுவன தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே, உரையா ஆழ்பவளே உலகாலும் நாயகியே, கோபந்த நிலி நிகுங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி எங்க வீரமகாளி. பேரு பெற்று வழங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி, பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி, கெடுமுன தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் வருபவளே உரையா ஆழ்பவளே உலகாலோ நாயகியே, கோபந்த நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்டதாகி எங்க வீரமகாளி.
பேரு மட்டும் வழங்குகிறாரிலே பெரம்பலூர் வாழுகின்ற வீரமகாளி.
ஹலோ.
ஊரோ செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊர் மக்கள் எல்லாம் இருக்க வேணும், நாடோ செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாங்கள் எல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும், ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாங்கள் எல்லாம் உன்னால நல்லா இருக்க வேணும். கோபத நீலி எங்க குங்குமக்காரி, வேதகொடதாயி நீ வீரமகாளி,
பேருபட்டு விளங்குகிறாங்க நீலி.
பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. தாயே தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்குதம்மா, அகிலமும் அடங்கிடுமே அம்மா உணருளாளோ. நீ கண் கொண்டு பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்குதம்மா, கருணையாடி உலகை பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. தங்க முகம் பார்த்தாலே அங்கமெல்லாம் சிலுக்கும் அம்மா, அகிலமும் அடங்கிடுமே அம்மா உன்னருளாலே. அங்காரமாய் பார்த்தால் எரிமலையா வெடிக்கும் அம்மா. கோபத நீலி எங்க குங்குமக்காரி, வேதகொடதாயி நீ வீரமகாளி.
அந்த பேருபட்டு விளங்குகிறாங்க நீலி. பெரம்பலூரில் வாழுகின்ற வீரமகாளி.
இவ பேரு பேற்று விளங்குகின்ற அங்கார நீலி, நீ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கேடுமுனை தீர்ப்பவளே, கேட்டதெல்லாம் தருபவளே, ஊரெல்லாம் ஆழ்பவளே, உலகாலோ நாயகியே கோபத நீலி நீ குங்குமக்காரி, வேதகொடதாகி எங்க வீரமகாளி. கோபத நீலி நீ குங்குமக்காரி, வேதகொடதாகி எங்க வீரமகாளி. கோபத நீலி நீ குங்குமக்காரி, வேதகொடதாகி எங்க வீரமகாளி. நன்றி நன்றி நன்றி.